தேவனுடைய மகத்துவமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களை அன்போடு இந்த வேத வினாடி நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டாவது வேத வினாடி பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த வேத வினாடி பகுதியின் தலைப்பு எதிர் வார்த்தைகள் ஒரே வசனத்தில். அதாவது வேதாகமத்தில் ஒரு வசனத்தில் எதிரெதிர் வார்த்தைகள் வர வேண்டும். அதற்கு சம்பந்தமான க்ளூ ஒன்று கொடுப்பேன். ஒரு வார்த்தையை சொல்லுவேன். அந்த வார்த்தையை வச்சு நீங்கள் என்ன கண்டுபிடிக்கணும்னு சொன்னால் எதிரெதிர் வார்த்தைகள் வருகிற வசனம், வசனத்தினுடைய இருப்பிடத்தை நீங்கள் குறிப்பிட வேண்டும். எடுத்துக்காட்டான கேள்வி, வேண்டும் வேண்டாம். இப்போ வேண்டும் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் எல்லாரும் வேண்டும் என நினைப்பது, வேண்டாம் என நினைப்பது, அந்த ரெண்டும் இந்த வசனத்துக்குள்ளே இருக்கும். சரிங்களா? எதிரெதிர் வார்த்தைகள், வேண்டும் என நினைப்பது, வேண்டாம் என நினைப்பது. விடை என்பது ஆசீர்வாதம் சாபம், ஆசீர்வாதம் சாபம். இப்படி தான் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். சரிங்களா? உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று சொல்லி நம்புகிறேன். முதலாவது கேள்வி, அளவு. இந்த அளவுங்கிற வார்த்தையை வைத்து நமக்கு வருகிற ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையை வைத்து நீங்கள் எதிரெதிர் வார்த்தைகள் அந்த எந்த வசனத்தில் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். அளவு அப்படிங்கிற வார்த்தை அளத்தல் சம்பந்தமாக இந்த வார்த்தைகளை பயன்படுத்துவோம். சரிங்களா? அளக்கும் பொழுது இந்த வார்த்தையை பயன்படுத்துவோம். அந்த வார்த்தை எதிரெதிர் வார்த்தையாக ஒரு வசனத்தில் இருக்கும். அது என்ன என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். அளவு. ரெண்டாவது கேள்வி, அந்தஸ்து. அந்தஸ்து அந்தஸ்து பார்ப்பாங்க இல்லையா? அந்தஸ்து பார்ப்பதில் வருகிற ஒரு வார்த்தை, எதிரெதிர் வார்த்தை ஒரு வசனத்தில் இருக்கும். சரிங்களா? அந்தஸ்து பார்த்தல் அப்படிங்கிறத வச்சு நீங்கள் யோசித்து பாருங்க. அதை வைத்து எதிரெதிர் வார்த்தை வருகிற அந்த வசனத்தை கண்டுபிடிக்க வேண்டும். மூன்றாவது கேள்வி, பில்டிங். பில்டிங் பில்டிங்னா என்ன? ஒரு கட்டடம். அந்த கட்டடம் உருவாகிற காரியம், அதை வைத்து வேதாகமத்தில் உள்ள எதிரெதிர் வார்த்தையை கண்டுபிடிக்க வேண்டும். பில்டிங். நாலாவது கேள்வி, வழக்கு. வழக்கு சம்பந்தமாக வருகிற ஒரு வார்த்தை. சரிங்களா? வழக்கு சம்பந்தமாக வருகிற ஒரு வார்த்தை, எதிரெதிர் வார்த்தை, அது ஒரு வசனத்திலிருந்து கண்டுபிடிக்க வேண்டும். ஐந்தாவது கேள்வி, விருட்சம். விருட்சம் விருட்சம் என்ற சொல்லை வைத்து வேதாகமத்திலிருந்து ஒரு எதிரெதிர் வார்த்தையை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஆறாவது கேள்வி, உணர்வுகள். ஆறாவது கேள்வி உணர்வுகள். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா பசி என்கிற உணர்வு இருக்குது. அதே போல் மனிதனுக்கு இருக்கிற உணர்வு. சரிங்களா? அந்த உணர்வை வைத்து ஏதோ ஒரு உணர்வு, அதை வைத்து உங்களுக்கு எதிரெதிர் வார்த்தை வேதாகமத்தில் இருக்கிறது. அதை யோசித்து நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். உங்களுக்கு கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும், ஆனால் நீங்கள் யோசித்து கண்டுபிடிங்க. சரிங்களா? ஏழாவது கேள்வி, வாய் வார்த்தை.
ஏழாவது கேள்வி வாய் வார்த்தை. இது வசனம் சம்பந்தப்பட்டது தான். இந்த வார்த்தைங்கிறத வாய் வார்த்தை அப்படிங்கிறத வச்சு ஒரு வசனத்தில் வருகிற காரியம், நம்முடைய வாய் வார்த்தை எப்படி இருக்குது அப்படிங்கிறத அந்த வசனம் சுட்டி காட்டுது. சரிங்களா? ஏழாவது கேள்வி வாய் வார்த்தை. எட்டாவது கேள்வி பாதுகாப்பிற்காக, அதாவது பாதுகாப்பிற்காக பயன்படுத்துகிற ஒரு பொருளை வைத்து நீங்கள் என்ன செய்யணும்னா எதிரெதிர் வார்த்தையை கண்டுபிடிக்கணும். பாதுகாப்பிற்காக பாதுகாப்பிற்காக பயன்படுத்துகிற ஒரு பொருள், அதை வைத்து எதிரெதிர் வார்த்தை வருகிற ஒரு வசனம், பாதுகாப்பிற்காக பயன்படுத்தப்படுகிற ஒரு பொருள். ஒன்பதாவது கேள்வி உடற்பயிற்சி. இதை ஒரு உடற்பயிற்சின்னு சொல்லலாம். அதாவது உடற்பயிற்சி என்று சொல்லும் பொழுது இதையும் ஒரு உடற்பயிற்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன நல்லா யோசிங்க. உடற்பயிற்சி வேதாகமத்தில் வசனத்தை கண்டுபிடிக்கணும். கடைசி மற்றும் பத்தாவது கேள்வி பிரயாணம். பிரயாணத்தை மையமாக வைத்து எதிரெதிர் வார்த்தை வருகிற ஒரு வசனத்தை கண்டுபிடிக்க வேண்டும். இப்படியாக பத்து கேள்விகள். சரிங்களா? இந்த பத்து கேள்விகளுக்கான விடைகளை ஞாயிறு இரவுக்குள் நீங்கள் அனுப்ப வேண்டும். உங்களுடைய பதிலை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். இதுவரைக்கும் உற்சாகமாய் பங்கு பெறுகிற யாவருக்கும் நன்றி. தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.